Hello friends, welcome to G S Academy. இன்றைக்கி நம்ம நோஷன் ப்ரெஸ்ஸோடைய ஒர்க் ஃப்ரம் ஹோம் ஆப்பர்ச்சுனிட்டி பற்றி தான் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். இது ஒரு நல்ல ஒர்க் ஃப்ரம் ஹோம் ஆப்பர்ச்சுனிட்டி, யாரும் மிஸ் பண்ணிடாதீங்க, எல்லாருமே கண்டிப்பாக அப்ளை பண்ணுங்கள். நேச்சர் ஆஃப் the job பார்த்தீங்கன்னா ஆத்தர் ரிலேஷன்ஷிப் மேனேஜர் கேட்டிருக்காங்க. ஷிஃப்ட் பொறுத்த வரைக்கும் டே ஷிஃப்ட் தான், மண்டே டு ஃப்ரைடே ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். ரெண்டு நாள் வீக் ஆஃப் தருவாங்க. லாங்குவேஜ் ரெக்குயர்மெண்ட் பார்த்தீங்கன்னா தமிழில் நல்லா பேச தெரிஞ்சிருக்கணும். குவாலிஃபிகேஷன் பொறுத்த வரைக்கும் எனி டிகிரி யூஜி பிஜி முடிச்சவங்க இதுக்கு அப்ளை பண்ணலாம். ஸ்கில்ஸ் ரெக்வயர்டு பார்த்தீங்கன்னா மேனேஜிங் ப்ராஜெக்ட் டெலிவரபிள்ஸ். ஸோ இது பார்த்தீங்கன்னா ஒரு பப்ளிகேஷன் கம்பெனி. ஸோ புக்ஸ் எல்லாமே பப்ளிஷ் பண்ணுவாங்க. சென்னை பேஸ்ட் கம்பெனி இது. ஸோ அவங்கக்கிட்ட நிறைய ஆத்தர்ஸ் இருப்பாங்க. அந்த ஆத்தர்ஸ் கிட்ட அவங்க எப்பப்பெல்லாம் புக்கு கொடுக்குறாங்க, நம்ம எப்பப்பெல்லாம் அதை பப்ளிஷ் பண்ணணுன்ற டேட்டா பேஸை வந்து நீங்கள் டேட்டா பேஸ் தான் ப்ராஜெக்ட் பிளான்னு சொல்லுவாங்க. அதை நீங்கள் மெயின்டைன் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ உங்களுக்குன்னு ஒரு மேனேஜர் இருப்பார், அவர்கிட்ட நீங்கள் ரிப்போர்ட் பண்ணணும். இதுதான் இந்த ஜாபுடைய நேச்சரு. சேலரி பார்த்தீங்கன்னா பர் மந்த்துக்கு டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. ஆஃபீஸ் லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா சென்னையில் இருக்குது. பட் இது completely work from home opportunity தான் இது. அதர் பாயிண்ட்ஸ் என்னென்ன மென்ஷன் பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா developing and maintaining a detailed project plan maintain பண்ணுற மாதிரி இருக்கும் அப்படின்னு நம்ம சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறமா ரெகுலர் ஸ்டேட்டஸ் ரிப்போர்ட் வந்து நீங்கள் டீம் மேனேஜர் கிட்ட சப்மிட் பண்ணுற மாதிரி இருக்கும். அதர் பாயிண்ட்ஸ் என்னென்ன சொல்லியிருக்காங்கன்னா எக்ஸ்பீரியன்ஸ் வந்து ஜீரோ டு டூ இயர்ஸ் இருக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் எக்ஸலண்ட் கம்யூனிகேஷன் இருக்கணும். அதுக்கப்புறம் டைப்பிங் ஸ்கில் இருந்தால் நல்லதுன்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் கம்ப்யூட்டர் ஸ்கில் எக்ஸல் வேர்டில் ஒர்க் பண்ண தெரியணும். Proficiency in English, Hindi or Tamil language அப்படின்ற மாதிரி தெளிவாக மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அப்ளை பண்ணுற லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கமெண்ட் செக்ஷனில் கொடுத்துருக்கிறேன். இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்க கண்டிப்பாக இதுக்கு அப்ளை பண்ணுங்கள். இது ஒரு நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி. ஸோ யாரும் மிஸ் பண்ணிடாதீங்க, எல்லாருமே கண்டிப்பாக அப்ளை பண்ணுங்கள். இந்த மாதிரி நிறைய ஒர்க் ஃப்ரம் ஹோம் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் பற்றி தெரிஞ்சுக்கணும்னா நம்மளோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.